Hello yes, hello yes, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு தான் நினைக்கிறோம்.
ம் ம்
நானும் ரெண்டு தாட்டி சொல்லணுமா? சரி வேணாம்.
மைக்
எல் எல்லோரும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இவர் வந்து யூடியூப் சேனலோட ஓனர் இவர் தான்.
சரி, சாரி வியூவர்ஸ்.
மைக்கை வந்து எங்கே வச்சுருக்காரு? தொடையில் மாட்டியிருக்கிறாரு அவர். ஒன்றும் வேணாம், நான் எதுவும் சொல்ல விரும்பலை.
சரி சரி, ஓகே ஓகே, <clears throat> இப்போ பேசுங்க.
ம் உங்களுக்கு வந்து fried rice பிடிக்குமா?
எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும், ஆனால் கம்மியாக சாப்பிடுவேன்.
பிடிக்குமா? அப்போ நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இருப்பீங்க ஃப்ரை.
கொஞ்ச நாளைக்கு இருப்பேன்.
ஆமாம், அதுக்கப்புறம்
நீங்கள் சேலரி கொடுக்கலன்னா கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பேன்.
அப்படி இல்லை, fried rice சாப்பிட்டாலே கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பீங்க.
ம் ஆ
ஏன்னா அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ரிப்போர்ட் எடுத்தீங்களா?
உங்கள் கம்பெனியில் சே உங்கள் கம்பெனியில் இப்போ சேர்ந்ததுலேருந்து அந்த fried rice கடையை பார்த்ததோட சரி, இன்னும் வாங்கி சாப்பிட்டதில்ல.
சரி வியூவர்ஸ், நீங்கள் நம்ம fried rice பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ம்
அது நல்லதா கெட்டதா, சாப்பிட்லாமா வேணாமா?
துரை எல்லாத்தையும் சொல்லிருவார், அப்படி தானே?
காத்தவராயன்னு சொல்லுவார். காத்தவராயா, ஆமாம், சரிங்களா?
எதாக இருந்தாலும் என்கிட்ட தான் சொல்லுவார். ஆமாம். ஆ
அதுக்கு முன்னாடி எங்கள் ரெண்டு பேரை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.
கிளிக் பண்ணுங்கள், தட்டி விடுங்க. ஆ நெக்ஸ்ட்டு சொல்லுங்கள்.
கரெக்டாக சொல்லிட்டேன்னா?
ஆ உங்களுக்கான கொஸ்டின் தான் கேட்கலாம் fried ரைஸை பற்றி.
சரி வியூவர்ஸ், ஹலோ, இப்போ நம்ம fried rice பார்க்க போகிறோம்.
ஹலோ விவர்ஸ், ஹலோ விவர்ஸ் நான் அதிலே சுற்றிட்டு இருக்கிறாரு. நீங்கள் ஒன்றும் கோவப்படாதீங்க, நான் வந்து டாபிக் உள்ளார வரோம். ஆ நீங்கள் பேசலாம்.
சரி சரி, நீ என்னை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற காத்தவராயா.
கன்ஃபியூஸ் கேமரா பார்த்தோன்னே தானாக உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது.
அது
பழியை தூக்கி என் மேலே போட்டுட்டு வியூவர்ஸை கடுப்பேற்றிட்டு இருக்கிறீங்க. டக்குன்னு கேளுங்க கேள்வி.
சரி, fried rice பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். fried rice சாப்பிட்டா நல்லதா?
fried rice பற்றி சொன்னா தானே? அப்படி
நல்லதா fried rice? Fried rice சாப்பிட்டா அதில் ஏதாவது சத்துக்கள் நிறைய இருக்கா?
fried rice சாப்பிட்டா சத்துக்களா அப்படின்லாம் அதில் ஒன்றுமே கிடையாது.
ஆ, என்ன சொல்கிறீங்க?
அது புரதச்சத்து குறைபாடு தான் மட்டும். அது புரதச்சத்தே கம்மியாக தான் இருக்குது. இருக்கிற சத்தையும் அது கம்மி பண்ணுறது தான் அது. அதில் எந்த சத்துமே கிடையாது. ஒரு டாக்டர் அசோசியேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, அதால் எவ்வளோ பாதிப்பு வருது, அதால் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சத்துமே கிடையாது, ஒரு புரோட்டீன் எதுவுமே கிடையாது.
ம்,
கல்
அப்போது fried rice சாப்பிட்றது வேஸ்ட்டா?
fried rice சாப்பிட்டு சுத்தமாக வேஸ்ட்டு தான்
அப்போ எல்லாருமே எல்லாம் fried rice fried rice, என் ஒய்ஃபு கூட fried rice fried rice fried rice, எங்கள் பாப்பா fried rice, எல்லாமே fried rice.
அது. அது வந்து
Chicken fried rice கொடுத்தா ஆ நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்களே.
அவங்க எல்லாருக்கும் பிடிக்குது, இவருக்கு மட்டும் எப்படி பிடிக்கலன்னு தெரில. உங்களுக்காக ஏதோ பொய் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை நான் இல்லை நான் அந்த ரிப்போர்ட்டை பார்த்ததுலேருந்து இனிமேல் fried ரைஸே சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாம்,
நீங்களும் இதை கேட்டு தெரிஞ்சுங்க.
ரிப்போர்ட்டை பார்த்ததுலேருந்து தான், அதாவது நேற்று தான் பார்த்தாரு, அப்படி தானே? அதுக்கப்புறம் முன்னாடிலாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தார்.
இல்லை, அப்போ வாரத்தில் ஒரு வாட்டி சாப்பிட்டேன். இப்போ இந்த ரிப்போர்ட்டை பார்த்ததுலேருந்து இனிமேல் fried ரைஸே வேணாம், நம்ம இட்லி தோசை சாப்பிட்டே வாழ்வோம்.
சரி, வெயிட் கெயின் பற்றி.
கம்போ கூழோ இந்த பழைய சாதமோ அது மாதிரி சாப்பிட்டு உடம்பை தேத்திக்கலாம்.
ம் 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 ஆமாம், தேத்திக்கலாம்.
ம் சொல்லுங்கள். அப்போது நல்லது எதுவுமே இல்லை.
நல்லது எதுவுமே கிடையாது,
அப்போ தீமைகள் நான் கெட்டது ஏதாவது இருக்குங்களா?
கெட்டது தான். கெட்டது தான் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கெட்டது. அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்ல போகிறோம், புட்டு புட்டு வைக்க போகிறோம்.
ம் ம் ஆமாம், ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள்.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஆமாம், இது உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு தான் நான் சொல்கிறோம்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம்?
பருவங்கள், உடல் பருவங்கள் எப்படி? fried
உடல் பருவங்கள். உடல் பருவங்கள் அது எல்லாருக்குமே தெரியும். அதில் மோஸ்ட்லி சிக்கன் கலப்பாங்க. அது ஆயில் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஆயில், அதாவது யூஸ்
பழைய ஆயில், அந்த சிக்கனில் ஃப்ரை, அது எத்தனை நாள் எண்ணெயோ தெரில, அதை மொண்டு ஊற்றி நம்ம சாப்பிடுவோம்.
தூவி விட்டு அதை போட்டு கிளறுவாங்க. அது ரோட்டு கடையில் நின்று பார்த்தா எச்சு ஊறும். அப்படியே ஓரமாக துப்பிட்டு நம்ம மட்டும் வந்துடும். கையில் காசு இருக்காது வாங்குறதுக்கு, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துடும். அதனாலே பார்த்தீங்கன்னா உடல் பருமன், உடலில் இருக்கிற அந்த பருமன் அது மாற்றம் ஏற்படுது. ஓகேவா?
ம்
உடலில் இருக்கிற அதிக மாற்றம் ஏற்படுது.
என்னென்ன மாற்றம் ஏற்பட்டுருக்கு?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உடல் பருமன்.
ம்
இப்போ அதான் சொல்கிறேன், ஒரு ஃப்ளோவில் போனால் விடுங்க பாஸ், துரு துரு கேள்வி கேட்டுருக்கீங்க.
சரி, ஓகே ஓகே, சொல்லுங்கள்.
பார்த்தீங்கன்னா வெயிட்டை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஒரு ஒரு ஆள் வேலை செய்வாங்க. அவங்க வந்து நிறையா உழைக்கிறவங்களா இருப்பாங்களா, கம்மியாக உழைக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டைம் தவறி சாப்பாடு கிடைக்கலாம். டக்குன்னு பார்த்தீங்கன்னா உடனே கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா fried rice மட்டும்தான் கிடைக்கும். அதை போய் அவங்களுக்கு தேவையான கலோரிஸ்லாம் வந்து மூணு வேளைக்கான சாப்பாட்லேயும் கலோரிஸ் கிடைக்கணும் ஒரு மனுஷனுக்கு.
ம் ம் ம்
அது மூணு வேளைக்கும் சேர்த்து fried ரைஸ்லேயே எல்லா கலோரிஸும் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
உங்களுக்கு புரியுதா? மூணு வேளைக்கும் மூணு வேளை சாப்பாட்லேயும் உள்ள கலோரிஸ் அந்த fried ரைஸில்.
ஒரே fried ரைஸில் இருக்குது.
அதனால என்ன கிடைக்கும்? மூணு வேளை சாப்பாடுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கொழுப்பு இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கலோரிஸ் இருக்கும்.
ம்
அது ஒரே சாப் அந்த அதாவது ஒரே ஃபுட்டில் கிடச்சுன்னா எப்படி இருக்கும்? கலோரிஸ் லெவல் அதிகமாகும், இன்சுலின் இன்சுலின் லெவல் அதிகமாகும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்சுலின் லெவல் அதிகமானால் உங்களுக்கு தெரியும் சர்க்கரை நோய் வரும்னு தெரியும்.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கலோரிஸ் அதிகமானால் உங்களுக்கு என்ன ஆகும்னா வெயிட்டு ஆ வெயிட் ஏறும்.
ஏறும்.
அதாவது உடம்பு வந்து உடனே விழுந்துடும்.
ஓகே.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க. அது அதேமாதிரி அடிக்கடி சாப்பிடக்கூடாது, ஏன்னா கொலஸ்ட்ராலு பேட் கொலஸ்ட்ரால் இருக்கும். அதுதான் வந்து வெயிட்டு அதிகமாகவும் உடம்பு வந்து பருவநிலை மாற்றம் அடையவும் அதுதான் காரணம்.
ம் ஓகே.
உங்களுக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட் கொஸ்டின் சொன்னால் கேட்க மாட்டேன்.
சரி, இது சர்க்கரை வியாதி.
அதான் சொல்லிருந்தேனே, உங்களுக்கு வந்து அதில் இன்சுலின் லெவல் அதிகம் அதிகமாக இருக்கிறதுனால.
அதனால சர்க்கரை வியாதி வரும் கண்டிப்பாக. fried rice சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வரும்.
ஆமாம், இன்சுலின் லெவலை வந்து கம்மியாக்குது. அது இன்சுலின் லெவல் அதிகமாக, அதாவது அது எதிர்த்து போராடினா தான் சர்க்கரை நோய் நமக்கு வராது.
ம் ம்
இது பார்த்திங்கன்னா இன்சுலின் லெவலில் இருக்க இருக்க கம்மியாகிட்டே வர்றதுனால சர்க்கரை நோய் வந்து சீக்கிரமாக அட்டாக் ஆகிடுது.
ம்
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது மட்டும் வர்றதில்ல,
இன்சுலேஷன் அதிகமானா சர்க்கரை வியாதி வருமா, இல்லை கம்மியானா சர்க்கரை வியாதி வருமா?
இன்சுலின் லெவல் அதிகமாகிறத தடுக்குது உங்களுக்கு.
ஓ, அதனால ச கம்மியானா சர்க்கரை வியாதி வருது.
ஆமாம், அது ஆமாம், இன்சுலின் லெவல் அதிகமாகிறத தடுக்குது.
Okay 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 okay.
okay okay
இது அப்புறம் fried rice சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக்கு ஏதாவது கோளாறு?
அதையும் சொல்கிறேன் கேளுங்க.
ஆ
இன்சுலின் அது சர்க்கரை நோய்னு சொல்லிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேட் கொலஸ்ட்ராலை தான் நான் சொல்கிறது. பேட் கொலஸ்ட்ராலை தான் நமக்கு ஹார்ட் அட்டாக் வருது.
ம்
ரத்த குழாயில் வந்து அந்த கொழுப்புலாம் போய்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிக்கிட்டு ஒன்று வருது.
ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சர்க்கரை நோயாளிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வீக்காக இருக்கும்.
ம் ஆமாம்.
கிட்னி, ஹார்ட்டு, இன்னொன்று கால் எல்லாமே வீக்காக இருக்கும்.
ஆ.
அது கொஞ்சம் அது வீக்காக இருக்கிறது இது பேட் கொலஸ்ட்ராலு அதெல்லாம் போயிட்டுன்னு இன்னும் பாதிப்பை ஏற்படுத்தும் அதிகமாக.
இன்னும் போய் இன்னும் பாதிப்பு ஏற்படும். வயிற்றில் அல்சர் ப்ராப்ளம் ஏதாவது?
அல்சர் இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அல்சர் தான். fried ரைஸில் இருக்கிறது அல்சர் வரலாம் அப்படின்ட்டு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
fried rice சாப்பிட்டா?
வா வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அது என்னன்னு தெரில.
சரி, வயிற்றுப்போக்கு ஏதாவது?
வயிற்றுப்போக்கெலாம் வாய்ப்பு இல்லைங்க சார். இதில் வந்து அல்சர், அதாவது அந்த வயிற்று புண் சாப்பிட்டு அந்த குடலில் புண்ணு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அது மட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் மறந்துட்டீங்க.
<laughs>
சரி, எல்லா எல்லா ஃபுட்லேயும் நீங்கள் உடம்புக்கான ஆரோக்கியம் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, மனசுக்கான ஆரோக்கியமாக இருக்குது.
இது ஜீரண கோளாறு?
ஜீரண கோளாறு நான் சொல்கிறேன், ஒரே நிமிஷம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கிறேன்.
ம். சரி, சொல்லுங்க.
எல்லா ஃபுட்லேயும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உடம்புக்கான பவர் தான் இருக்குது, உடம்புக்கு எல்லா சத்தும் அதில் மட்டும்தான் இருக்குது. மனசுக்கான சத்தும் எல்லா உணவுலையும் இருக்குது.
ம்.
அது பார்த்திங்கன்னா இந்த பேட் கொலஸ்ட்ரால் பார்த்திங்கன்னா மூளையில் இருக்கிற ஒரு ரசாயனத்தை ஏற்படுத்துது.
ம்.
பேட், அதாவது ஒரு பேட் ஃபீல், அங்கே இருக்கிற ரசாயனத்தில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி மன அமைதியின்மை, மனநிலை மாற்றம், இன்னொன்று பார்த்திங்கன்னா மறதி, இதெல்லாம் ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க doctors.
ம். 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 Chicken rice சாப்பிட்டா?
Chicken rice, fried rice சாப்பிட்டா அப்போ பாருங்கள், இவருக்கு fried ரைஸை பற்றி ஒன்றும் தெரியாது, பிடிக்காதுன்னு சொன்னார்.
சாரி, fried rice சாப்பிட்டா.
இப்போ எடுத்தோடனே சிக்கன் ரைஸ்னு வருது வாயில்.
இல்லை, எல்லாம் ஒரே rice தானே.
அண்டர்ஸ்டாண்ட், சரி புரிஞ்சுக்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா மனநிலை மாற்றம், அதாவது அந்த அந்த கோமாவுக்கு போய்ட்டு அது என்னன்னு தெரில.
கோமாக்கு போயிடுவாங்களா அப்போ?
ஆமாம்,
ஐயோ, fried ரைஸில் இவ்வளோ கெட்டது இருக்கா?
fried rice முழுக்க முழுக்க கெட்டது தான்.
நல்லது ஒன்று கூட இல்லை.
அதே அதே போல் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு நாலு தாட்டி சாப்பிட்றவங்க, வாரத்துக்கு நாலு தாட்டி சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வர்றதுக்கு எண்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் சொல்லிருக்காங்க.
ஐயோ, fried rice சாப்பிடாதீங்க யாரும், இனிமேல் fried rice சாப்பிடாதீங்க. யூஎஸ்
இன்னொன்று பார்த்தி இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண், கிட்னி, மூளை, கால், நரம்பு மண்டலம் எல்லாமே பாதிக்கப்படுது. fried rice முழுக்க முழுக்க ஒரு விஷ விஷம்.
விஷம்.
ஆ
விஷத்துக்கு மேலே விஷமா இல்லை விஷம் தானே?
அதான் நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஷத்துக்கு மேலேன்னு நீங்கள் நினச்சிக்கலாம், வெ விஷத்துக்குள்ளன்னு நினச்சிக்கலாம்.
ம்.
நீங்கள் நான் இம்மானுக்கு சொல்லிட்டேன், இவ்வளோ எல்லாத்துக்குமே சொல்லிட்டேன், இவ்வளோ சொல்லிட்டேன். நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். உங்களுக்கு தெரிஞ்சால் விஷத்துக்கு மேலேன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ்,
விஷத்தை குடிச்சிட்டு ஒரே அடியாக படுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது.
இதுனா கொஞ்சம் கொஞ்சமாக விஷம். ஓ, ஸ்லோ பாய்சன்.
Slow poison.
ஆ, அப்பா fried rice நேம் பேர் ஸ்லோ பாய்சன். கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிக்கும் போல.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அதான் சொல்லிட்டேனே, வாரத்துக்கு நாலு தாட்டி சாப்பிட்றவங்களுக்கு எண்பது சதவீதம் ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஹலோ வியூவர்ஸ், தயவுசெய்து யாரும் fried rice சாப்பிடாதீங்க.
fried rice சாப்பிட்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதிகம் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும்.
fried rice மட்டும் இல்லை, அது ஏதோ நிறைய சைனீஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது.
சைனீஸ் ஐட்டம் எல்லாமே இது ஃபஸ்ட்டு சைனீஸ் ஐட்டம் கண்டுபிடிச்ச ஜப்பானும்
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது வியூவர்ஸுக்கு. சரி நம்ம சொல்லுவோம், தெரியும்.
சரி ஓகே சரி சைனாவிலையும் ஜப்பான்லேயும் ஃபஸ்ட்டு இந்த fried ரைஸ்னு ஆரம்பித்தாங்க.
ஏ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அப்படியே தொடர்ந்து எல்லா நாட்டுக்கும் வந்துருச்சு, நம்ம இந்தியாவுக்கும் வந்துருச்சு. அதனால் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபுட்டை எடுத்துக்கோங்க. கெவுரு, கம்பு,
கெவுரு.
கேழ்வரகு, கம்பு, இட்லி, தோசை, சப்பாத்தி, இந்த மாதிரி ஐட்டமாக சாப்பிடுங்க.
ம் சொல்லு. நான் ம்
பழைய சாதம், இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்டு நம்ம உடம்ப நம்ம தான் ஹெல்த்தியாக வச்சுக்கணும்.
நீங்கள்
தயவுசெய்து fried rice சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அது உங்கள் இஷ்டம் தான், நாங்கள் எதுவும் கட்டுப்பாடு பண்ண முடியாது.
நம்ம உடம்ப ஆ
ஆனால் நாங்கள் சொல்லிட்டோம், உங்கள் உடம்புக்கு நல்லது நான் சொல்லிட்டோம், நம்ம தான் பார்த்துக்கணும்.
நம்ம உடம்ப அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.